வணக்கம் மக்களே. இந்த இடம் வந்து தாம்பரம் manimangalam, மணிமங்கலத்திலேருந்து chetpet அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்குது. அங்கே தான் ஒரு ரீசேல் பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க வந்திருக்கோம். இதுதான் இடம். மொத்தம் வந்து 926 ஸ்கொயர் ஃபீட்டு. ஒரு கல் மட்டும் பேர்ந்துருக்கு. அது வேணும்னும் போது போட்டு கொடுத்துருவாங்க ஓனரு. இந்த போஸ்ட்டு பக்கத்தில் இருக்கிற இந்த சின்ன கல், இதுக்கு நேர் எதிர்த்த மாதிரி இந்த பக்கம் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த கல் இது பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரண்டேஜ் 29ங்க. முன்னாடியும் பின்னாடி 29. இந்த பக்கம் ஒரு கல் இருக்குது. சைடில் 31.3 அளவு. இந்த பாருங்கள், இது ஒரு கல். இந்த செடிங்க மறைச்சிக்கிட்டு இருக்கு. இதுதான் ஒரு கல். இதுக்கு நேராக இருக்கக்கூடிய கல் பேர்ந்துருக்கு. 3 கல் இருக்குது, ஒரு கல் பேர்ந்துருக்கு. அப்புறம் வேணும்னா போட்டு கொடுத்துருவாங்க ஓனர். அந்த பைக்குக்கிட்ட ஒரு கல் இருக்கணும். அந்த வீட்டுக்கு நேர் எதிர்த்த இடம் தான். சைடில் வந்து 31.3, இன்னொரு பக்கம் 32.6. ஒரு சின்னதாக ஒரு அடி கோஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி நல்லா ரெக்டாங்குலர் ஷேப் தான். இந்த ஏரியா பேர் சேத்பட்டுங்க. manimangalamchetpet. மணிமங்கலத்துலேருந்து sriperumbudur போகிற வழியில் ஃபஸ்ட்டு pushpagiri வரும், அடுத்தது சேத்பட்டு வரும். கரெக்டாக சொன்னால் ஒரு 3லேருந்து 3.5 கிலோமீட்டர், 23 அடி ரோடு, சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது இந்த இடம். வீடுங்கள்லாம் இருக்குது லே அவுட்டில். இது வந்து attacompany ஜங்ஷன்லேருந்து manimangalam போகிற ரூட்டு. இது வந்து TMG arts and science college. இது தாம்பரம் இங்கேருந்து ஒரு 13 to 14 kilometres இருக்குங்க நம்ம சைட்லேருந்து. இப்போ மணிமங்கலத்தில் இருக்கோம். manimangalam ஊருக்கு முன்னாடி தான் டிஎம்ஜி காலேஜ் வரும். மணிமங்கலத்தில் தனலக்ஷ்மி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. மற்றபடி உங்களுக்கு matriculation school, CBSE, international school, government school, இப்படி எல்லா ஸ்கூல்ஸும் இருக்குது இங்கே. பக்கத்தில் சோமங்கலத்துக்கு போகிற வழியில் உங்களுக்கு அந்த நடுவீரப்பட்டுக்கிட்ட சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. அது ஒரு one of the tier 1 காலேஜுங்க மெட்ராஸில். இப்போ இதுதான் bus stopping, Chetpet bus stopping. இது வந்து sriperumbudur போகிற ரூட்டு. இந்த இடத்துக்கு தான் அந்த காம்பவுண்ட் முடிஞ்சோன்னு நம்ம சைட்டு இந்த வீட்டுக்கு பின்னாடி வரும். இந்த பெரிய வீட்டுக்கு பின்னாடி வரும். இதுதான் மெயின் ரோடு. அந்த பக்கம் உங்களுக்கு manimangalam route, manimangalam bus stopping. சுற்றி இருக்கக்கூடிய ஏரியா பாருங்கள், நிறையா வீடுங்க இருக்குது. அந்த சைடு கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு.
மெயின் ரோட்லேருந்து நேராக வரோம், இந்த இடத்துக்கிட்ட என்ட்ரி ஆகிறோம். சுற்றி இருக்கக்கூடிய வீடுங்க பாருங்கள், நிறையா வீடுங்க இருக்குது. இது மெயின் ரோடு, அந்த பக்கம் manimangalam, இந்த பக்கம் போயிட்டால் அப்படியே sriperumbudur, அந்த பக்கம் பஸ் ஸ்டாப்பிங். பஸ் ஸ்டாப்பிங்லேருந்து அப்படியே அதுக்கு முன்னாடியே இந்த சிமெண்ட் ரோட்டில் தான் நம்ம இடம். சிமெண்ட் ரோடு கொஞ்சம் தூரம் தான் சிமெண்ட் ரோடு, அது முடிஞ்சிடும். அந்த பைக்கு லெஃப்ட் சைடு நிற்கிது பாருங்கள், அதுக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம இடம். ரைட் சைடு அந்த என்ட்ரன்ஸ், பைக்குக்கு ஆப்போசிட் என்ட்ரன்ஸ், ரெண்டு தூண் இருக்குது பாருங்கள், அதான் என்ட்ரன்ஸ் நம்ம சைட்டுக்கு. அதிகபட்சம் 100 மீட்ரு. எவ்வளோ வாக்கபிள் இருக்குது பாருங்கள். அந்த சைடெலாம் கடைங்க நிறையா இருக்குது. இந்த பைக்கு வண்டிங்கெலாம் போகுது பாருங்கள், அதுக்கிட்டலாம் நிறைய கடைங்க இருக்குது பக்கத்துலேயே. இப்போ நம்ம சைட்டுக்கு முன்னாடி நிற்கிறோம், அந்த என்ட்ரன்ஸுக்கிட்ட. அங்கேருந்து ரோடை பார்க்குறோம். அதிகபட்சம் ஒரு 100 மீட்ரு தான் இந்த வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இது வந்து ஒரு பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பஞ்சாயத்து அப்ரூவ்டில் நிறையா போட்டாங்க, அந்த மாதிரி போட்ட இடம். மற்றபடி இவர் ஓனர் வந்து செப்பரேட் பட்டாலாம் அவர் வாங்கிட்டார். கூட்டு பட்டாலேருந்து அவர் செப்பரேட் பட்டாலாம் வாங்கிட்டார். இதோடைய ப்ரைஸ் வந்து பெர் ஸ்கொயர் ஃபீட்டு 2700 ரூபாங்க, 2700. முன்னாடி உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் போயிட்டுருக்கு. அந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் ரெடி டு கன்ஸ்ட்ரக்ஷன். இது மெயின் ரோட்டுக்கு நியராக யாராவது இடம் பார்க்குறீங்க அப்படின்னால் இது பாருங்கள், இந்த அளவுக்கு பஸ் ஸ்டாப்பிங் பக்கத்துலேயே உங்களுக்கு இடம் இருக்குது. 2700 ரூபா உடனே நீங்கள் கட்டிக்கிட்டு வரலாம். இந்த வீட்டுக்கு அப்படியே பேரலாக பேக் சைடு வரும். இது வந்து பஞ்சாயத்து அப்ரூவ்டு, இண்டிவிஜுவல் பட்டா இருக்குது. 926 ஸ்கொயர் ஃபீட்டு, 29க்கு 31.3, 32.6 சைஸு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இதில் பெருசாக நெகோசியேஷன் இருக்காது. பஸ் ஸ்டாப்பிங் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய இடம், சேத்பட்டு, manimangalam சேத்பட்டுங்க உங்களுக்கு பேர், இந்த ஏரியா பேர். நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியா. இந்த கல் அதுக்கு நேர் எதிர்த்த கல், அந்த ஆட்டோவுக்கு அந்த பக்கம் ஒரு கல், இந்த பைக்குக்கிட்ட இருக்கிற கல் பேர்ந்துருக்கு. வேணும்னா போட்டு கொடுத்துருவாங்க. இந்த வீட்டுக்கு எதிர்த்த மாதிரி தான் லேஅவுட்லேயே வீடுங்கள்லாம் இருக்குது. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதே நேரத்தில் ரெடி டு கன்ஸ்ட்ரக்ஷன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.